அதில் வந்து நான் பணி செஞ்சுட்டு வரேன் இந்த பாலின வளமை வந்து என் லைஃப்பில் ரொம்பவே வந்து ஒரு மாறுதலை ஏற்படுத்தியிருக்கு எப்படின்னா நான் வந்து எங்கள் தலைமுறையிலே ஒரு முதல் பட்டதாரி அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைச்சாங்க அதுக்கப்புறம் நம்மளுடைய ஒரு லைஃப் வந்து ஒன்று நமக்கு அமைச்சு கொடுப்பாங்கல்ல வசதியாக கெட்டி கொடுத்தா பிள்ளை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லைஃப்பை எனக்கு எங்கள் அப்பா ஏற்படுத்தி கொடுத்தாங்க அது வந்துட்டு நிறைய ஸ்ட்ரகலை ஃபேஸ் பண்ணிட்டு தான் நான் வெளியே வந்தேன் அந்த லைஃப்பை நினச்சி ஐயோ நம்ம பிள்ளைக்கு தப்பான ஒரு லைஃப்பை சூஸ் பண்ணி கொடுத்துட்டோமே நினச்சி நினச்சி எங்கள் அப்பா வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க அதுக்கு பிறகு எங்க லைஃப் எப்படி டோட்டலா வந்து பட்டி போட்டுடுச்சு பட்டி போட்டுச்சு அவச்சு நிறைய அவச்சொல்லுக்கு ஆளானோம் அம்மாவும் சரி நானும் சரி ஏன்னா நம்ம சொசைட்டி அப்படி ஒரு பிரச்சனையில ஒரு பெண் மாட்டிக்கிட்டான்னா நிறைய வார்த்தைகள் பேசுவாங்க அப்படிதான் நிறைய சொல் அவச்சொல் அப்புறம் ஒன் இயர் கழிச்சு எனக்குன்ட்டு ஒரு என்னையே பிடிச்சிக்கிட்ட ஒருத்தர் வந்து என்னை திருமணம் செஞ்சாங்க என்னுடைய லைஃப் நல்லாவே இருந்துச்சு அப்பவும் இந்த சொசைட்டி என்ன வெளில நிறைய ஒரு பழிச்சொல் அப்பவும் ஒரு பழிச்சொலை வந்து என் மேல திணிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க தான் நம்முடைய சுய உதவி குழு மூலமா வந்து மகளிர் திட்டத்திலேருந்து இப்படி ஒரு வேலைவாய்ப்பு வாய்ப்பு மா பாலின வளம் ஏற்ற அப்போ வந்துட்டு நான் கேட்டேன் இது எந்த மாதிரி ஒரு பணி அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கேக்கும்போதுதான் இது மகளிருக்கு உண்டானது அப்ப அப்பதான் மகளிருக்கு உண்டான இது ஒரு பணி நீ வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணியை பற்றின வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு கொடுத்தாங்க எனக்கு வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு ஏன்னா என்ன மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு முன்னோடியாக நான் இருக்கணும் பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியே கொண்டு வரணும் அவங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஜாபுக்குள்ள போனேன் அப்போ எனக்கு எங்கள் அம்மாவை என் கணவரை வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து என்னை அனுப்பி வச்சாங்க இந்த ஜாப்புக்கு போகும்போது நான் கன்சிவ் ஆயிட்டேன் இந்த சட்டம் வந்து நீ மாசம் ஆயிட்டமா அந்த வேலைக்கு நீ வேண்டாம்னு என்னை விடலை என்னை வந்து அந்த பணியில் வச்சாங்க அந்த கன்சிவாக இருக்கும்போது நிறைய கேஸை சால்வ் பண்ணும் எப்படின்னா திருமணமான ஒரே மாதத்திலேயே கணவர் வந்து அற்ப காரணத்துக்காக அழகு இல்லைன்னு சொல்லிட்டு வேண்டான்னு ஒரு பொண்ணு என்கிட்ட வந்துச்சு நான் குழந்தை பிறந்து ரெண்டு மாசம் வீட்டுல செக்ஷன் தான் எனக்கு வீட்டுல லீவ்ல இருந்தேன் வீட்டுக்கே வந்தாங்க வரும்போது அப்ப அந்த பொண்ணு சொன்ன ஒரே வார்த்தை எனக்கு வந்து பேக்ரவுண்ட் இல்லைன்னு சொல்றாங்க உன்னை தட்டி கேக் உனக்கு உன்னை அனுப்பிட்டா உன்னை கேட்க யார் வருவாங்க அப்படின்னு கேட்டா கேட்டு அந்த பொண்ணு அந்த வார்த்தையை சொல்லும் எனக்கு ரொம்பவே குத்திச்சு ஏன்னா இதே வார்த்தையால நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் உடனே அந்த பொண்ணு கூட நான் போனேன் என் ரெண்டு மாசம் கை குழந்தையும் கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டேஷனும் அழிஞ்சோம் ஏன்னா அந்த பொண்ணு மேல சீட்டிங் கேஸ் போட்டாங்க அந்த பொண்ணு பின்னாடியே போனோம் நிறைய சட்ட அலுவலர்களை வச்சு அந்த பொண்ணுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்புனாங்க அப்பவும் நாங்க தளரல நீ எந்த பதிலும் சொல்ல வேண்டாம் ஏன்னா அந்த பொண்ணு கன்சிவா இருந்துச்சு உனக்கும் உன் குழந்தைக்கும் கட்டாய நியாயம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த பொண்ணோட போராடி அந்த பொண்ணுடைய கணவருக்கு தொடர்ந்து விடல அந்த பொண்ணுடைய கன கணவருக்கு ஒருங்கிணைந்த சேவை மையம் மூலமா தொடர்ந்து கவுன்சிலிங் கொடுத்து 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 இன்னைக்கு அவங்க கணவனும் மனைவியுமா அழகான ஒரு பெண் குழந்தையோட சந்தோஷமா இருக்காங்க அது மட்டும் இல்லை அதுக்கு அடுத்து கா நாங்கள் வந்து ஒவ்வொரு ஏரியாவை போய் கேம்பெயின் பண்ணுவோம் அப்படி பண்ணும்போது ஒரு அம்மா வந்துட்டு என் பொண்ணு ஹஸ்பண்டோட சண்டை போட்டு காட்டு பகுதியில் ரெண்டு வருஷமா மூணு பெண் குழந்தைங்களோட இருக்க அம்மா எப்படியாவது அந்த பொண்ணு என் பொண்ணை எங்கிட்ட மீட்டர் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நம் தோழிகள்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் ஒவ்வொரு அமைப்பு இருக்குது அவங்க கிட்ட சொல்லி கதறி அழுது இருக்காங்க அப்போ அவங்க மூலமா அந்த பதிலும் எனக்கு வருது நான் உடனே என்ன பண்ணும் அந்த சரௌண்டிங் ஸ்டேஷன் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டு சைல்டு டிபார்ட்மெண்ட்டோட உதவியோட அந்த காட்டு பகுதிக்குள்ள அவங்க போய் அந்த மூணு பெண் குழந்தைங்களும் சரி அந்த லேடியையும் சரி மீட்டு கொண்டு வந்து அவங்க தாயிட்ட இப்போ ஒப்படைச்சு அவங்க அந்த மூணு பெண் குழந்தைங்களும் இப்போ கல்வியை தொடர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க இது மட்டும் இல்லை எழுபது வயசு மதிக்கத்தக்க தாத்தா வயது முதிர்ந்த பெற்றோர் குடிகார மகன் அவனை காப்பா அவங்கள காப்பாத்தி இன்னைக்கு அவங்க சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா அந்த தாத்தா உழைச்சி தான் சாப்பிட்றாங்க அந்த உழைக்கிற உழைப்பில் கனவுன்னு மனைவிமாக ரொம்பவே அழகாக இருக்காங்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க திருப்பூரில் தொலைஞ்சி போன ஒரு குழந்தைய அரை மணி நேரத்துக்குள்ளேயே தூத்துக்குடியில் இருக்க அவங்களுடைய தாய் தகப்பங்கிட்ட நாங்கள் வந்து எங்கே இருக்காங்கங்கிறத கண்டுபிடிச்சி அந்த குழந்தைய சேஃபாக கிட்ட ஒப்படைச்சிருக்கோம் இப்படி நான் எந்த இடத்துல என்னுடைய லைஃபே முடிஞ்சு போச்சுன்ட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வந்தேனோ அதே இடத்துல இந்த பாலின வளமையின் மூலமாக என்னோடய சிறப்பு விருந்தினராக மகளிர் தின விழாவை கலைச்சாங்க நான் படித்த பள்ளிக்கூடத்துலயும் சரி நான் படித்த கல்லூரியிலும் சரி என்ன ஒரு சிறப்பு விருந்தினரான கூப்பிட்டாங்க இது எல்லாத்துக்கும் ஒரே ரீசன் இந்த பாலின வளமையை மட்டும்தான் ஒருவேளை இந்த பாலின வளமையும் முன்னாடி இருந்துச்சுன்னா என்னுடைய தந்தையார வந்து நான் இழந்திருக்க மாட்டேன் எங்க அப்பா என் கூட இருந்திருப்பாங்க இந்த சொசைட்டியோட அவச்சுலுக்கு ஆளா இருக்க மாட்டேன் இப்போ அதாவது பிரித்து வைக்க நிறைய இடங்கள் இருக்கு ஆனா சேர்த்து வைக்கிறதுக்கு எங்களுடைய பாலின வளமையும் இருக்கு இந்த பாலின வளமையும் நிறைய குடும்பங்களை ஈகோங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும் எங்களுக்கு இழப்பீடு வேணும்னு கேட்டு வர நிறைய பெண்களுக்கு தொடர்ச்சியா நாங்கள் ஒருங்கிணைந்த சேவை மையம் மூலமா கவுன்சிலிங் கொடுத்து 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 இன்னைக்கு பல குடும்பங்களை நாங்கள் சேர்த்து வச்சு அவங்க நிறைய பேர் சந்தோஷமா இருக்காங்க இந்த அத்தனை உருவாக்குறதுக்கு ஒரே காரணம் இந்த பாலின வள மையம் இந்த பாலின வள மையத்தை உருவாக்கி தந்த துணை முதல்வர்கள் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி பொதுவாகவே ஒரு அரசு என்பது வந்து மக்களுக்கான தேவையை மட்டும் பார்க்காம மக்களுக்கான பாதுகாப்பையும் உறுதி செய்யணும் அதுதான் ஒரு அரசோட தலையாய கடமை அப்படி பார்க்கும்போது பொதுவாக பொதுமக்களுக்கு வந்து ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா காவல் நிலையத்துக்கு போய் போன வாடிக்கை இருக்காது அதனால நாம ஏன் காவல் நிலையத்துக்கு போனோம் அங்கே நம்மள எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ நமக்கான உதவி கிடைக்குமோங்க ஒரு தயக்கம் இருக்கும் அதை தவிர்ப்பது தான் பாலின வளர்ப்பு மையம் அந்த திட்டம் ரொம்ப சைலண்டா தன்னோட வேலைய ரொம்ப அழகா நேர்த்தியா செஞ்சிட்டு இருக்கு அதோட ஒரு பயனாளி தான் அவங்க ஆழ்த்துக்கிறது உமன் அபியூஸ் உமன் ஹாரஸ்மெண்ட் இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிற ஒரு என்டையர் குழுவை தான் அது ரெப்ரஸன்டேஷனாக தான் அவங்கள நான் பார்க்குறேன் அவ்வளோ பெரிய ஒரு சக்திக்கு இந்த அரங்கம் நிறைந்த ஒரு கைத்தட்டல் கண்டிப்பாக கொடுத்தாகணும் ஏன்னா எத்தனையோ குடும்பங்களின் சார்பாக எத்தனையோ வலியின் சார்பாக எத்தனையோ குரல்களின் சார்பாக இந்த வந்து அவங்களுக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ சோ மச்மா சந்தோஷமா சௌக்கியமா நீங்க இருக்கணும் உங்களால் இன்னும் நிறைய குடும்பங்கள் சந்தோஷமா சௌக்கியமா இருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் இந்த அழகிய தருணத்துல ஒரு